Hemos ido al hospital allí, hemos dormido en el hospital allí, nos han dejado dormir allí.
Aquí en India.
இழப்பீடு கொடுத்தா போதுமா? கூடாரத்தில் இருந்த ஸ்பானிஷ் தம்பதி, அர்த்த ஜாமத்தில் புகுந்த காட்டு மிராண்டிகள், கணவர் கண்ணெதிரே நேர்ந்த கொடூரம், நாட்டையே உலுக்கிய ஜார்க்கண்ட் சம்பவம். பிரேசிலில் பிறந்த ஸ்பானிய பெண் ஜனாலி, அவர் ஸ்பானிய குடியுரிமை பெற்றுள்ளார். அவரது கணவர் ஜாக். இருவரின் நலன் கருதி பெயர் மற்றும் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. ஜாக் ஸ்பெயினில் உள்ள கிரனாடா என்ற கடலோர நகரத்தில் வசிப்பவர். தம்பதியினர் இருவரிடமும் ஸ்பானிய பாஸ்போர்ட் உள்ளது. இருவருமே ஸ்பானிய சுற்றுலா பயணிகள். இந்த ஜனாலி ஜாக் தம்பதியானது மோட்டார் சைக்கிளில் உலகை சுற்றி பார்க்கும் ரைடிங் ஜோடியாகும். கடந்த 5 ஆண்டுகளில் 66 நாடுகளுக்கு மோட்டார் சைக்கிளில் பயணம் செய்து 1,70,000 கிலோமீட்டர் தூரத்தை கடந்துள்ளதாக அவர்களின் சமூக வலைத்தளங்களில் குறிப்பிட்டுள்ளனர். நாடு கடந்து செல்லும் பயணங்களை ரைடிங் வீடியோக்களாக சமூக வலைத்தளங்களில் வெளியிட்டு பிரபலமானவர்கள். கடந்த 6 மாதங்களுக்கு முன்பு Iran, Iraq, Italy, Georgia, Afghanistan ஆகிய நாடுகளை கடந்து இந்த தம்பதியினர் சுற்றுலா விசாவில் இந்தியா வந்தடைந்தனர். முதலில் தென்னிந்தியா, காஷ்மீர், லடாக், உத்தரகாண்ட், இமாச்சல் பிரதேசம், ராஜஸ்தான், உத்தரப்பிரதேசம், மேற்கு வங்கம் ஆகிய மாநிலங்களில் உள்ள பல்வேறு சுற்றுலா தலங்களுக்கு பைக்கில் ரைடிங் செய்தனர். அதனைத் தொடர்ந்து விலை உயர்ந்த பைக்கில் ஒன்றாக பயணிக்கும் கணவன் மனைவி இந்தியாவை தொடர்ந்து நேபாளம் வழியாக ஆஸ்திரேலியா செல்ல திட்டமிட்டிருந்தனர். அதன்படி ஜார்க்கண்ட் வழியாக பாகல்பூர் நோக்கி சென்று கொண்டிருந்தனர். அதனைத் தொடர்ந்து பீகார் வழியாக நேபாளம் செல்ல வேண்டும் என்பது கணவன் மனைவியின் திட்டமாக இருந்தது. இருவரும் ரைடிங் செய்து கொண்டிருக்கையில் இரவு நேரம் நெருங்கியதை அடுத்து ஜார்க்கண்ட் மாநிலம் தும்கா மாவட்டத்தில் உள்ள குர்மஹாட் என்ற சிறிய கிராமத்தில் சாலைக்கு அருகே டென்ட் அடித்து இருவரும் உறங்கியுள்ளனர். அன்றைய இரவு வண்டியோட்டிய களைப்பில் தம்பதியினர் உறங்கிக் கொண்டிருக்கையில் நள்ளிரவில் திடீரென டென்ட்டுக்குள் நுழைந்த சுமார் 7 முதல் 10 பேர் கொண்ட கும்பல் தம்பதியை தாக்கி கணவன் கண் முன்னே மனைவியை கூட்டு பாலியல் வன்புணர்ச்சி செய்துவிட்டு அவர்களின் உடைமைகளை திருடி சென்றுள்ளனர். இதில் காயமடைந்த கணவன் மனைவி இருவரும் செய்வதறியாமல் டென்ட்டை விட்டு பேக்கப் செய்து சாலைக்கு வந்துள்ளனர். அப்போது வெளிநாட்டு தம்பதியினரை பார்த்த ஹன்ஸ்திகான் காவல் நிலைய ரோந்து போலீசார் இருவரும் மயங்கிய நிலையில் இருப்பதை பார்த்து மருத்துவமனையில் சேர்த்து விசாரித்து உள்ளனர். அதில் வெளிநாட்டு கணவன் மனைவிக்கு இழைக்கப்பட்ட கூட்டு பாலியல் வல்லுறவு மற்றும் கொள்ளை பற்றிய தகவல் போலீசாருக்கு கிடைத்துள்ளது.
முதலில் வெளிநாட்டு தம்பதியினர் ஸ்பானிய மொழியில் அதிகம் பேசியதால் போலீசாருக்கு விசாரணை செய்ய சிக்கல் ஏற்பட்டது. அதை உணர்ந்த வெளிநாட்டு தம்பதியினர் கூகுள் மொழிபெயர்ப்பின் உதவியுடன் நடந்த முழு சம்பவத்தையும் போலீசாரிடம் கூறினர். தாங்கள் பயன்படுத்தும் சமூக வலைதளங்களில் வீடியோ வெளியிட்டு பேசிய வெளிநாட்டு தம்பதியினர், எங்களுக்கு நடந்தது வேறு யாருக்கும் நடக்கக்கூடாது. என்னை 7 பேர் பாலியல் வல்லுறவு செய்தனர். அவர்கள் எங்களை அடித்து கொள்ளையடித்தனர். அவர்கள் வேறு எதுவும் செய்யவில்லை. ஏனெனில் அவர்களுக்கு என்னை வல்லுறவு செய்வதே நோக்கமாக இருந்தது. நாங்கள் மருத்துவமனையில் காவல்துறையுடன் இருக்கிறோம். இந்த சம்பவம் எங்களுக்கு இந்தியாவில் நடந்தது என ஸ்பானிய மொழியில் கண்கலங்கி பேசினர். இதையடுத்து வெளிநாட்டு பெண் கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட செய்தி நாடு முழுவதும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. இதனிடையே மற்றொரு வீடியோவில் பேசிய கணவன் ஜாக், எனது முகம் சேதமடைந்துள்ளது. ஆனால் என் மனைவியின் நிலை என்னை விட மோசமாக உள்ளது. அவர்கள் என்னை ஹெல்மெட்டால் பலமுறை அடித்தார்கள். அதிர்ஷ்டவசமாக அவள் ஜாக்கெட் அணிந்திருந்தாள். அவளுக்கு காயம் சிறிதளவு ஏற்பட்டது என சோகமாக பேசினார். அந்த வீடியோவில் இருவர் முகத்திலும் பல இடங்களில் இரத்த காயங்கள் இருந்தது. இதனையடுத்து இன்ஸ்டாகிராம் பக்கத்தின் ஸ்டோரியில் பகிர்ந்த வெளிநாட்டு தம்பதியினர் விசாரணையில் சிக்கல்களை உருவாக்கக்கூடும் என்பதால் வழக்கு குறித்த தகவல்களை வெளியிட காவல்துறை மறுக்கிறது என பதிவிட்டனர். அதனைத் தொடர்ந்து வெளிநாட்டு பெண்ணிற்கு நடந்த அநீதிக்கு நீதி கேட்டு சமூக வலைதளங்களில் குரல் எழுந்தது. சம்பவத்திற்கு கடும் கண்டனம் தெரிவித்த தேசிய மகளிர் ஆணையம் உள்ளிட்ட அமைப்புகள் குற்றத்தில் ஈடுபட்டவர்களின் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்தனர். இதையடுத்து விசாரணையை தீவிரப்படுத்திய போலீசார் வெளிநாட்டு பெண்ணை பாலியல் வன்கொடுமை செய்த ராஜன் மராண்டி, பிரதீப் கிஷு, சுக்லால் ஹெம்ப்ரம் ஆகிய 3 பேரை கைது செய்தனர். அதன் பிறகு மேலும் ஒருவர் கைது செய்யப்பட்டார். இதையடுத்து செய்தியாளர்களை சந்தித்த ஜார்க்கண்ட் டிஜிபி அஜய்குமார் சிங், இந்த சம்பவத்தில் தொடர்புடைய 4 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். மற்றவர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். அவர்கள் விரைவில் கைது செய்யப்படுவார்கள் என தெரிவித்தார். அதனைத் தொடர்ந்து குற்றவாளிகள் தும்கா நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டனர். தொடர்ந்து மற்றவர்களை போலீசார் தேடி வருகின்றனர். இதனிடையே இந்தியாவில் உள்ள ஸ்பெயின் தூதரக அதிகாரிகள் ஜார்க்கண்டில் உள்ள அதிகாரிகளிடம் சந்தித்து நடந்த சம்பவம் குறித்து பேச்சுவார்த்தை நடத்தினர். அதனைத் தொடர்ந்து அம்மாநில முதல்வர் சம்பாய் சோரன் இந்த முழு விவகாரம் குறித்தும் அறிக்கையில் தாக்கல் செய்யுமாறு உத்தரவிட்டுள்ளார். தவறு செய்தவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் கூறியுள்ளார். இந்த நிலையில் பாலியல் சம்பவத்தில் தொடர்புடைய முக்கிய நபரின் படத்தை இன்ஸ்டாகிராமில் பாதிக்கப்பட்ட வெளிநாட்டு பெண்மணி வெளியிட்டு அடையாளம் காட்ட உதவி கேட்டுள்ளார்.
இந்த நிலையில் ஜார்க்கண்ட் காவல்துறையின் இணையத்தில் அதிர்ச்சி தகவல் ஒன்று வெளியானது. அதில் ஜார்க்கண்ட் மாநிலத்தில் சராசரியாக ஒவ்வொரு நாளும் 4 பெண்கள் பாலியல் வல்லுறவு செய்யப்படுவதாக தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் மாநிலத்தில் 2015 மற்றும் 2023 ஆண்டுக்கு இடைப்பட்ட காலத்தில், அதாவது கடந்த 9 ஆண்டுகளில் மொத்தம் 13,533 வல்லுறவு சம்பவங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. ஆனால் இதுவரை பாலியல் வன்புணர்வு செய்யப்பட்ட சம்பவங்களில் காவல்துறை தகுந்த நடவடிக்கை எடுத்தது இல்லை என்ற குற்றச்சாட்டும் ஜார்க்கண்ட் காவல்துறையின் மீதுள்ளது. இதனிடையே ஜார்க்கண்ட் ஹைகோர்ட் தானாக முன்வந்து இந்த வழக்கை விசாரணைக்கு எடுத்துள்ளது. மேலும் வன்கொடுமை சம்பவம் குறித்து விரிவான அறிக்கை தாக்கல் செய்ய அம்மாநில தலைமை செயலாளர், டிஜிபி உள்ளிட்டோருக்கு ஹைகோர்ட் உத்தரவிட்டுள்ளது. இந்த நிலையில் ஸ்பெயின் பெண் பாலியல் வன்கொடுமை வழக்கில் பாதிக்கப்பட்ட பெண்ணின் கணவருக்கு இழப்பீடாக ஜார்க்கண்ட் அரசு 10 லட்சம் ரூபாய் வழங்கியுள்ளது. இந்த இழப்பீட்டை துணை காவல் ஆணையர் பாதிக்கப்பட்ட பெண்ணின் கணவருக்கு வழங்கினார். இதற்கு சமூக வலைதளங்களில் கடும் கண்டனம் எழுந்து வருகிறது. கூட்டு பாலியல் வன்புணர்ச்சி செய்த கும்பலை சேர்ந்த குற்றவாளிகளை முழுவதும் பிடித்து தண்டிக்க முடியாத அரசு இழப்பீடு வழங்கி சரிகட்ட நினைப்பது நடந்த சம்பவத்தை விடவும் கீழானது எனவும் நெட்டிசன்கள் சமூக வலைதளங்களில் கண்டனங்களை பதிவு செய்து வருகின்றனர். இந்தியாவின் ஜார்க்கண்ட் மாநிலத்தில் வெளிநாட்டு சுற்றுலா பயணி ஒருவரை கூட்டு பாலியல் வன்புணர்வு செய்த சம்பவம் ஜார்க்கண்டின் காவல்துறை நிர்வாகத்தையும் சட்ட ஒழுங்கையும் கேள்விக்குறியாக்கியுள்ளது. இந்த சம்பவம் நாடு முழுவதும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது.
Hemos ido al hospital allí.
Aquí en India.
Hemos dormido en un hospital allí, nos han dejado dormir allí. Hemos metido la moto dentro del hospital y ahora nos han traído a 80, a unos 60, 70 kilómetros a otra ciudad, a otro hospital para hacer las pruebas.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.